Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, என் கிருபை உன்னை விட்டு விலகாது. ஆமேன். யார் உங்களை விட்டு விலகி போனாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை விட்டு என்னைக்கும் விலகி போகாதுங்க. வசனம் என்ன சொல்றதுன்னா, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெறாமல் இருக்கும் என்று உன் மேல் மனதுருகுற கர்த்தர் சொல்றாராம். அவர் நம்ம மேல மனதுருகி அந்த கிருபையை இலவசமாக கொடுத்திருக்காருங்க. தகுதியே இல்லாத ஒருத்தனை தகுதிப்படுத்தி அந்த கிருபை தராரு பாத்தீங்களா, அதுதான் கிருபை. வசனம் என்ன சொல்றதுன்னா, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்குதோ கர்த்தருக்கு பயந்துக்கணும் அந்த கிருபை அவ்வளவு பெரிதா இருக்கிறதா. வானத்துக்கு எல்லையே இல்லை. அந்த அளவுக்கு கர்த்தரோட கிருபை உங்க மேல பொழிகிற தேவனா இருக்கிறார். அனுதினம் காலைதோறும் கர்த்தரோட கிருபை புதிதா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபை கொடுத்து கர்த்தர் ஆசைக்கு தேவனா இருக்கிறாங்க. நாம் நிற்பது ஒரு கிருபை, நிர்மூலமாகாமல் இருப்பது ஒரு சுத்த கிருபைங்க. அந்த கிருபையை தேடும்போது அந்த கிருபை நம்மை தாங்கும், ஏந்தும், சுமக்கும், தப்பு வைக்கும். அது தினமும் தேடுங்க. உலகத்துல தேட வேண்டிய விஷயம் தேட அழிந்து போற ஆத்மா அழிந்து போற விஷயங்களை குறித்து பொன் பொருள் சொல்லி அநேக காரியங்கள் நம்ம ஓடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அழியாத ஒண்ணு இருக்கு, அதுதாங்க தேவ கிருபை. அனுதினம் கர்த்தர் சமூகத்துல அமர்ந்திருந்து அதிகாலை இருட்டோட இருந்து அந்த சமூகத்துல காத்திருந்து அன்னன்னைக்கு உண்டான கிருபை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த கிருபை உங்களை தாங்கும், ஏந்தும், சுமக்கும், தப்பு வைக்கும். அந்த கிருபை மட்டும் விலகாது. பணம் இருக்கும் போதும் பணம் இல்லாத போதும் மனுஷங்க வருவாங்க போவாங்க, நிறைய பேர் விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனா எந்த சூழ்நிலை உங்களை விட்டா வில-, விலகாத ஒரே கிருபை, அந்த கிருபை உறுதியா புடிச்சுக்கோங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் கிருபை விட்டு என்னைக்கும் விலகாது. ஆமென். God bless you.